என் செல்ல குழந்தையே, அம்மா இன்று உனக்கான ஒரு முக்கிய செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உண்மையாகவே இந்த வாழ்க்கையை பற்றி இன்னமும் புரியவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். எதற்காக தாயே இந்த வாழ்க்கையை எனக்கு கொடுத்தாய் என்று நீ என்னிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீ இந்த வாழ்க்கையை பற்றி நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டுமானால் நான் சொல்கின்ற இந்த மூன்று இடங்களுக்கும் நீ சென்று பார்க்க வேண்டும். மூன்று இடங்களா? அது எங்கே இருக்கின்றது அம்மா? உடனடியாக நீங்கள் சொல்லிவிட்டால் நான் அங்கே சென்று பார்த்துவிட்டு வந்து விடுகின்றேன். எனக்கு இந்த வாழ்க்கையை பற்றி புரிந்து கொண்டால் போதும் என்று என் பிள்ளை கேட்கின்றாயல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக இன்று உனக்கு அந்த விஷயத்தை சொல்வதற்காகத்தான் அம்மா வந்திருக்கின்றேன். என் தங்கமே, முதலில் அதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இந்த வாழ்க்கையில் இனிமேல் இழப்பதற்கு ஒன்றும் இல்லை என்கின்ற நிலை உனக்கு வந்தால் கூட நீ புன்னகை செய்ய பழகு. புன்னகையினுடைய அடுத்த நிலை என்ன தெரியுமா? உன்னுடைய வெற்றி. என் தங்கமே, வாழ்க்கை என்கின்ற வரைபடத்தில் நீ எப்படி இருக்க வேண்டும் என்பது ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டது. வாழும் நாள் வரை நீ விரும்பி வாழ பழக வேண்டும். விருப்பத்தோடு வாழ பழகினால் இந்த வாழ்க்கை உனக்கு இன்னமும் அதிக சந்தோஷமாக இருக்கும். என் தங்கமே, உன்னுடைய எதிரியாகவே இருந்தாலுமே அவனுக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்று நினைப்பவன் நிச்சயமாக நல்ல மனிதன். அப்படி யாருக்கெல்லாம் நல்ல மனது இருக்கின்றதோ அவர்களுக்கு தான் வாழ்க்கையில் எந்த நல்ல விஷயங்களும் நடப்பதில்லை என்பதும் உண்மைதான். என் தங்கமே, அதை ஒருபொழுதும் மறுக்கவும் முடியாது. நினைத்ததையும் யதார்த்தத்தையும் எவன் ஒருவன் எடுத்து பேசுகின்றானோ அவனை எதிரியாக்கி விடுகின்றார்கள். உண்மையை மறைத்து மறைத்து எவன் பேசுகின்றானோ அவன்தான் மற்றவர்களால் அதிக அளவில் கவரப்படுகின்றான். இதுதான் இன்றைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய யதார்த்தம் என்பதனை நீ புரிந்து கொண்டாயல்லவா? சூழ்நிலைகள் எத்தனை கடினமானதாக இருந்தாலும் அதை கண்டு ஒரு நாளும் நீ சோர்ந்து போய்விடாதே. உன்னுடைய புண்ணிய கணக்கு எல்லாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் யாரோ ஒருவர் மூலமாக உனக்கு நிச்சயமாக உதவிகள் கிடைக்கும். தெய்வம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னை காக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எல்லோருக்குள்ளும் ஒரு நல்லவனும் இருக்கின்றான், ஒரு கெட்டவனும் இருக்கின்றான்.
இங்கே யாரும் நல்லவரும் கிடையாது, யாரும் கெட்டவரும் கிடையாது. அவரவர்கள் சந்திக்கின்ற சூழ்நிலைகளை பொறுத்து நல்லவராகவும் கெட்டவராகவும் மாறிவிடுகின்றார்கள். இதுதான் உண்மையும் கூட. ஆடத் தெரியாத மயில்கள் கிடையாது, கூவத் தெரியாத குயில்கள் இங்கே கிடையாது, நீந்தத் தெரியாத மீன்கள் என்று எதுவும் இல்லை, ஓடத் தெரியாத மான்கள் இல்லை. ஆனால் வாழத் தெரியாத மனிதன் நிச்சயமாக இருக்கின்றான். இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்று தெரிந்து கொள்ளாமலேயே மாண்டும் விடுகின்றான். என் தங்கமே, இனி ஒருவர் கூட இது போன்ற நிலையில் இருக்கக்கூடாது. வாழ்க்கை என்றால் என்னவென்பதை புரிந்து கொண்டு அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை எல்லோருமே உணர வேண்டும். எதற்காக பிறந்தோம் என்பதை நிச்சயமாக உணர்ந்து வாழ வேண்டும். என் தங்கமே, நிச்சயமாக ஒவ்வொரு சிறந்த முயற்சியிலும் அவசியம் மூன்று நிலைகளை கடந்துதான் ஆக வேண்டும். நீ ஒவ்வொரு முயற்சிகளை செய்யும் பொழுதும் அதில் உனக்கு கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அதில் நீ கடந்து வர வேண்டிய மூன்று நிலைகள் என்ன தெரியுமா? ஒன்று ஏளனம், இரண்டாவது எதிர்ப்புகள், மூன்றாவது ஏற்றுக்கொள்வது. அதாவது நீ ஒரு செயலை செய்கிறாய் என்றால் முதலில் இதையெல்லாமா செய்வார்கள் என்று ஏளனம் செய்வார்கள். அதை நீ கடந்து வர வேண்டும். இரண்டாவது, இதை எதற்காக செய்கிறாய் என்று எதிர்ப்பு வரும். அந்த எதிர்ப்பினை நீ கடந்து வர வேண்டும். மூன்றாவதாக, என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த மூன்று நிலைகளையும் நீ கடந்து விட்டாலே நீ செய்கின்ற செயல் உனக்கு நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இந்த வாழ்க்கை இன்னமும் சலிக்காமல் இருக்க ஒரே ஒரு காரணம்தான் இருக்க முடியும். யாரேனும் ஒருவரை நீ நேசித்து கொண்டிருப்பதும் யாரேனும் ஒருவர் உன்னை நேசித்து கொண்டிருப்பதும் தான். பல சூழ்நிலைகளில் இந்த வாழ்க்கையை வேண்டாம் என்று முடிவெடுக்கும் பொழுது கூட நீ நேசிக்கின்ற உயிரையோ அல்லது உன்னை நேசிக்கின்ற உயிரையோ நினைத்து அந்த முடிவிலிருந்து வாழ வேண்டும் என்று நீ நினைக்கத் தொடங்கி விடுவாய். என் தங்கமே, அம்மா உன்னை போகச் சொன்ன அந்த மூன்று இடங்கள் என்னவென்று சொல்லவா? வாழ்க்கையை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் நீ செல்ல வேண்டிய இடம் மருத்துவமனை.
ஆரோக்கியத்தை விட மற்ற எதுவுமே பெரிதல்ல என்பதனை அந்த மருத்துவமனை உனக்கு புரிய வைக்கும். இரண்டாவது சிறைச்சாலை. சுதந்திரத்தை விட விலை மதிப்பானது வேறு ஏதும் இல்லை என்பதை அந்த சிறைச்சாலை உனக்கு புரிய வைக்கும். மூன்றாவது சுடுகாடு. உயிரோடு வாழ்வதை விட பெரியது ஏதும் இல்லை என்பதனை அந்த சுடுகாடு உனக்கு புரிய வைக்கும். அம்மா, இந்த மூன்று இடத்திற்கும் நீ செல்ல வேண்டும் என்று சொல்லவில்லை. இந்த மூன்று இடங்களை பற்றி தெரிந்தாலே, நீ அங்கு சாதாரணமாக சென்று பார்த்தாலே உனக்கு புரியும் இந்த வாழ்க்கை என்றால் என்ன, நாம் பிறந்து விட்டோம், இனிமேல் எப்படி வாழ வேண்டும் என்பதை பற்றி மட்டும்தான் பார்க்க வேண்டும். இந்த வாழ்க்கையை முடித்து கொள்ளவோ இதிலிருந்து ஒதுங்கவோ நினைக்க கூடாது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் தங்கமே, நீ யாரை எத்தனை அளவு நேசித்தாலும் அவர்களினுடைய சுதந்திரத்தில் தலையிடும் பொழுது நிச்சயமாக அவர்கள் அந்த நேரத்தில் உன்னிடத்தில் இருந்து விலகிச் செல்வதற்கு மட்டுமே நினைப்பார்கள். ஏனென்றால் அன்பை விட சுதந்திரமானது மிகவும் முக்கியமானது. என் தங்கமே, உன்னோடு உண்மையான அன்பு வைத்திருக்கின்ற ஒரு உறவை உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்று ஒரு பொழுதும் நினைத்து விடாதே. எந்த ஒரு உறவை கட்டுப்பாட்டில் வைக்கின்றாயோ அந்த உறவு மிகவும் விரைவாகவே உன்னை விட்டு விலகிச் சென்றுவிடும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, எல்லா உறவுகளையுமே நீ விட்டுத்தான் கொடுத்து பிடிக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இருக்க பிடி அறுந்து போகின்ற அளவிற்கு அந்த உறவை நீ எந்த ஒரு கட்டாயத்திற்குள்ளும் கொண்டு வரக்கூடாது. என் தங்கமே, இதுவெல்லாம் என்றுமே உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். சிலருக்கு வாழ்க்கையில் தனக்கு கிடைத்திருக்கிறது பொக்கிஷம் என்று தெரியாமல் அதை அப்படியே தொலைத்தும் விடுகின்றார்கள். காலம் கடந்த பின்பு ஐயோ அன்று நம் அந்த உறவை விடாமல் காத்திருக்கலாமே என்று நினைப்பதனால் எந்த பலனும் கிடையாது. என் தங்கமே, இன்று தன் கையில் கிடைத்ததை தொலைத்துவிட்டு ஐயோ அம்மா என்று புலம்புகின்றவர்கள் ஏராளம். மனபலம் இழந்துவிட்டால் உடல் பலம் ஒன்றுக்கும் உதவாது. அதனால் எப்பொழுதுமே தைரியமாக இருக்க வேண்டும். மனது குழப்பமடைந்தால் தனிமையை பழகு. மனதை யாரேனும் காயப்படுத்தினால் மௌனத்தை அதிகமாக பழகு. என் தங்கமே, மருந்து போட்டால் உடல் வலி தெரியாது. அதுபோல மறக்க தெரிந்தால் மனவலி என்பது அவ்வளவு எளிதாக தெரியாது. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் முதலில் மனதிடம் எப்படி வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை நீ பழகு. எந்த ஒரு உறவுமே இந்த வாழ்க்கையில் நிரந்தரம் இல்லாதது. இவ்வுலகில் உன்னுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்தவர்கள் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டுமே நீ முன்னுரிமையை கொடுத்து உன்னுடைய வாழ்க்கைக்கு யாரெல்லாம் தேவை என்பதை புரிந்து கொண்டு உன்னை தேவைக்கு பயன்படுத்துகின்றவர்களை உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து விலக்கி வைத்து நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். உன் வாழ்க்கையில் போலி என்றால் என்னவென்பதை அம்மா உனக்கு அடையாளம் காட்டுவேன். வாழ்க்கையின் முக்கியத்துவம் என்னவென்பதை புரிந்து கொண்ட பிறகு உனக்கு இந்த வாழ்க்கையின் மீது இன்னமும் அதிகமான ஈர்ப்பு வந்துவிடும். எப்படி ஆயினும் மற்றவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராக்கியம் வந்துவிடும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இந்த பிறவி கிடைத்ததற்கு நன்றி சொல்லி இந்த வாழ்க்கையை வாழ பழகு. ஒரு பொழுதும் வாழ்க்கையை முடித்து கொள்ள நினைக்காதே. என்னுடைய குழந்தை என்றுமே நீ நல்லபடியாக வாழ்வதற்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.